மாம்சத்தில் பிறந்த அவர் மாம்சத்தை ஜெயிச்சார்னா நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு, நீங்களும் ஜெயிக்க முடியும்னு. நீங்கள் அவர் மேலே நம்பிக்கை வைக்கலைனாலும் அவர் உங்களை பார்த்துக்குவார். ஏன் தெரியுமா? அவர் மூலமாக நீங்கள் பிறந்திருக்கீங்க, நீங்கள் அவருடையவர்கள். அது அப்பாவுடைய வேலை. அவன் பிள்ளை எப்படி தான் தருதலையாக இருந்தாலும், பிள்ளை எப்படி தான் அடங்காப்பிடாதையாக இருந்தாலும், அந்த பெற்றோருடைய கடமை அவன் என் மகன் தான், அவ என் மகள் தான். அதனால் அவங்க பார்க்கறது எப்படி ஒரு பெற்றோருடைய கடமையாக இருக்கோ அதே மாதிரி அதையும் தாண்டி பல மடங்கு என்ன சொல்ற, 100% தேவன் உங்களை பார்த்து உங்களை வளர்க்கலை, உங்களை விருப்பப்பட்டு ஆசையோடு வளர்க்குறாரு. நீங்கள் எப்படி தான் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு என் ரூபத்துக்கு நீங்கள் சாயலாக நிற்பீங்க. அந்த நம்பிக்கையில் அவர் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் இப்போ இருக்கிற பெற்றோர்கள் கொஞ்சம்னா அப்படியே கழிச்சிருவாங்க, விரட்டடிச்சிருவாங்க. வேணாம், நீ என் பிள்ளையே இல்லை, எல்லாம் போடுறேன், ஆனால் உன் பிள்ளையே இல்லைடா அப்படின்றோம். நீ என் மகளே இல்லை, மகனே இல்லை அப்படின்னு. இந்த சமைச்சு போடுறேன் சாப்பிடு, உன் வரைக்கும் பார்த்துக்க, தொந்தரவு பண்ணாத. ஆனால் பிதா அப்படி இல்லை. பிதா உங்களை எப்படி தான் நீங்கள் அசிங்கமாக இருந்தாலும் அவர் உங்களை குளிப்பாட்டி எடுத்து அலங்கரிக்கிறவர். நீ மறுபடியும் அந்த பண்டி மாதிரி போய் சேத்துல விழுந்தாலும் அவர் மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து குளிப்பாட்டி அலங்கரிக்கிறவர். அவர் அதில் சோர்ந்தே போக மாட்டார். ஆமென். அவர் சோர்ந்தே போக மாட்டார். ஏன்னா அவர் கொடுத்த விலைக்கரையும் பெருசு. தன் ஒரே குமாரனை அனுப்பினார். தன் ஒரே குமாரனை பூமிக்கு அவர் அனுப்பினார். மகனுடைய விருப்பம் அப்பா அங்கீகரித்து அனுப்பினார், போயிட்டு வா. மனுஷனுடைய அந்த அசிங்கத்துக்குள்ளே அவர் வந்தார். மனுஷனுடைய அந்த அசிங்கமான உலகத்துக்குள்ளே வந்தார். அவரும் நீங்களும் வாழ்ந்த மாதிரி தான் அவர், நீங்களும் நானும் வாழ்ந்த மாதிரி தான் அவரும் வாழ்ந்தார். நீங்களும் நானும் படைக்கப்பட்ட மாம்சத்தில் தான் அவரும் படைக்கப்பட்டார்.
ஸோ அவருடைய சரீரத்திலையும் அந்த மாம்சத்தில் பாவம் செய்யக்கூடிய தூண்டுதலும் இருந்துச்சு. ஆனால் அவர் பாவம் செய்யலை. அவர் எல்லா ரீதியிலும் சோதிக்கப்பட்டும் பாவம் செய்யலை. சரியா? ஸோ நீங்கள் அந்த பாவ சரீரத்தில், அது மாம்சம்னு சொல்லுவாங்க, மாம்சத்தில் பிறந்த அவர் மாம்சத்தை ஜெயிச்சார்னா நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு, நீங்களும் ஜெயிக்க முடியும்னு. ஆமென். ஸோ அது மட்டும் இல்லை, அவர் உங்கள் கூட இருந்து தான் ஜெயிக்க வைப்பார். அதை மறந்துடாதீங்க. ஆ.